நிரந்தர சின்னம், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, 15 வருடத்துக்கும் மேல சொன்ன விஷயத்த கரெக்டா ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிற இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து சீமானுக்கு 2026 தேர்தலில் ஒரு பேஸ்மெண்டா இருக்கு. இப்போ இந்த இடத்துல இருந்து அவருடைய பயணம் எதை நோக்கி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இன்னைக்கு அரசியல் அரங்கத்துல இருக்கு. ஏன்னா மற்ற எல்லாருமே அவங்களோட நிலைப்பாட்டெல்லாம் சொல்லிட்டாங்க, சீமானும் சொல்லிட்டாரு, அவர் கூட்டணிக்கு போற மாதிரி எங்கேயுமே பதிவு பண்ணல. இருந்தாலும் இன்னைக்கு அவருடைய அந்த 8% ஓட்டுன்றது தமிழ்நாடு அரசியல் களத்துல ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. சீமான் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறதும் இன்னைக்கு கவனிக்க தகுந்த ஒரு விஷயமா தான் இருக்கு. அவர் முன்னாடி இருக்கிற வாய்ப்புகளா என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ சீமான் அவர்களை பொறுத்தவரையில் சீமான் அவர்கள் வந்து உறுதியாக நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் போட்டியிடும் அப்படின்ற ஸ்டாண்டில் வந்து ரொம்ப உறுதியாகவும் தெளிவாகவும் அவர் இருக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இதற்கு முன்பாக கூட வந்து அவர் தவெகவோட கூட்டணி போவார் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஏன் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே ஒரு சில பேர் நம்ம பேசும் பொழுது அந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து சீமான் அவர்கள் விஜய் கட்சி தொடங்குவதற்கு முன்பு அவர் ஆதரித்து பேசியதும், பல நேரங்களில் வந்து ஒரு சாஃப்ட் டோன் வந்து விஜய் பற்றி பேசும் பொழுது இல்லை விஜய் தொடர்பான கருத்துக்களில் அவர் கூறி வந்ததும் மேபி ஃபியூச்சரில் வந்து ரெண்டு பேரும் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு சந்தேகத்தை அவருடைய கருத்துக்கள் தான் வெளிப்படுத்தி இருந்தது. அதனால்தான் தொடர்ச்சியாக செய்தியாளர்கள் கூட எப்போதெல்லாம் வந்து அவரை பார்க்கிறார்களோ இந்த கேள்வியை வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக கேட்டுறாங்க. அவரும் அதுக்கான பதிலை கொடுத்துட்றாரு. தம்பியுடைய கொள்கை வேற, என்னுடைய கொள்கை வேற அப்படின்றத அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றாரு. 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது நிச்சயமாக திரு சீமான் அவர்களுக்கு முக்கியமான ஒரு சட்டமன்ற தேர்தலாக இருக்க போகுது. ஏன்னா அவர் வந்து ஒரு 8% வரையும் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி கொண்டு வந்துட்டு இப்போ சரியான ஒரு டிசிஷன் அவர் எடுக்கல அப்படின்னா மேபி அந்த 8% அவர் வந்து லூஸ் பண்ணுவதற்கு கூட, இழப்பதற்கு கூட ஒரு வாய்ப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ இந்த 2016 மக்கள் நல கூட்டணியை எல்லாருமே வந்து 2026 அப்படி ஒரு அணி விஜய் தலைமையில் அமைஞ்சது அப்படின்னா அது 2016 போல தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு வராங்க. அதை நம்ம கொஞ்சம் வந்து அனாலிசிஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்போ 2016 பொறுத்தவரையில் தேமுதிகவா இருக்கட்டும், அந்த கூட்டணியில இடம்பெற்ற மற்ற கட்சிகளுடைய அந்த வாக்கு சதவீதம் அப்படின்றது ரொம்ப சரிந்த நிலையில் தான் இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு தேமுதிக 2011 வாங்கின வாக்கு சதவீதத்தையும் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கு சதவீதத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதனுடைய விளக்கம் புரிஞ்சிடும். 2016 தேமுதிக கிட்டத்தட்ட அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை அவங்களுடைய பலத்தை இழந்த ஒரு நிலையில தான் இருந்தாங்க. அந்த இடத்துல திமுக வந்து கலைஞருடைய ஸ்டேட்மெண்ட் பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பு அதுதான் ஒரு ஹைப்பை வந்து தேமுதிகவுக்கு கொடுத்தது. ஏன்னா ஒரு 3-5% வாக்குகள் வந்து நமக்கு கிடைச்சது அப்படின்னா நம்முடைய கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் அப்படின்னு திமுகவுடைய அப்போதைய தலைவர் வந்து கருணாநிதி அவர்கள் நினைச்சாங்க.
அதை தவிர வந்து உங்களுக்கு ஒரு கட்சியாக பார்த்தீங்க அப்படின்னா அப்பெல்லாம் வந்து விஜயகாந்தை ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாத்திட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் வந்து மக்கள் நல கூட்டணி அப்படின்றது இருந்தது. இன்னைக்கு 2026 பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு அணி விஜய் தலைமையில அமைந்தால் நிச்சயமாக அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபோர்ஸாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். முக்கியமான காரணம், விஜய் வந்து ஒரு அன்டெஸ்டட் பிளேயர், ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு எலெக்ஷனை தேர்தலை சந்திக்க போறாரு. அவருக்கு வந்து இளைஞர்களுடைய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸுடைய வாக்கு அப்படின்றது ஒரு பெரிய சப்போர்ட்டிவா இருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்களுடைய வாக்குகள் அப்படின்றது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, சிறுபான்மையினுடைய வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இருக்கு. அவர் வந்து மக்கள் சந்திப்பு கூட்டம் அப்படி நடத்தும் பொழுது ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ அவர் தலைமையில ஒரு கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோர்ஸா அவங்க நிற்பதற்கு ஒரு சூழல் வந்து ஏற்படும். இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியில யாரெல்லாம் இடம்பெற்றா, இது ஒரு ஹைப்பத்தட்டிக்கலா நம்ம சொல்றோம். இப்போ அந்த கூட்டணியில ஒருவேளை சீமான் அவர்கள் வர்றாரு, பாமக வருது அப்படின்னா அந்த கூட்டணி இன்னும் பெரிய ஒரு வலுவான ஒரு கூட்டணியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் இவங்க வந்து அதிகார பகிர்வு அப்படின்னு சொல்றாங்க. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு ஸ்டேட்மெண்ட், அதிகார பகிர்வு நிச்சயமாக கொடுப்போம் அப்படின்ற ஒரு எல்லைக்கு அவங்க போறாங்க. ஸோ அது வந்து வலு சேர்க்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இங்க வந்து வாக்கரசியல் அப்படின்றது ஒன்று தீவிரமான திமுக எதிர்ப்பு, இல்லை தீவிரமான பாஜக எதிர்ப்பு. இப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் அதிமுக வந்து அவங்க சைடு ஒரு பெரிய மைனஸா வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப பாஜகவோட அதிமுக கூட்டணியில இருப்பதுனாலையும் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட், அதுக்கு பிறகு அவங்க வந்து பாஜகவோட கூட்டணி வைத்தது, இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரிய சுமையா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்த வந்து இந்த கூட்டணி வந்து ஃபில் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் வந்து தீவிரமான திமுக எதிர்ப்பு வைக்கிறாரு, பாஜக எதிர்ப்பையும் அவர் வந்து திமுகவை அட்டாக் செய்வது போல அவர் பண்ணார் அப்படின்னா மேபி இன்னும் இந்த அணிக்கு ஒரு கிரெடிபிலிட்டி பில்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமையுமா அப்படின்றது நமக்கு தெரியல. அப்படி அமைந்தால் நிச்சயமாக அது வந்து வலுவான ஒரு கூட்டணியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சீமான் அவர்களும் அவருடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க முடியும், அதிகாரத்திலையும் அவர் பங்கு பெற முடியும் அப்படின்ற சூழலும் உருவாகும் தானே. அதுதானே அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. ஸோ இப்போ இன்னும் தமிழ் தேசியத்தை மட்டும் அவர் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னா இன்னும் ஒரு 10 வருடம் 20 வருட காலம் கூட ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து அதற்கான ஸ்கோப்புமே ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது இப்ப விஜயினுடைய வருகையால் அது அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிரும். அதுக்கு பிறகு அது வளர்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ஒரு நியூ டைமென்ஷன் ஆஃப் பாலிடிக்ஸை நோக்கி அது போக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் இந்த தமிழ் தேசியத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவதற்கும் கூட ஒரு வாய்ப்பு சீமானுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி ஒரு கூட்டணி ஆல்டர்னேட்டிவா திமுக அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னு பார்க்கும்போது யாரெல்லாம் அதில் அமையறதுக்கான ஒரு சூழல் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இப்ப சீமான் விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் இந்த 8% அப்படிங்கிற இந்த இடத்துல இருந்து அடுத்த இலக்கை நோக்கி நகர்வதற்கான ஒரு திட்டமிடலோட தான் இருக்காரு. 2026 நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்துடும், இல்ல அவங்க வாங்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் சீட்டா கன்வெர்ட் ஆயிரும் அப்படிங்கிறதெல்லாம் அது உடனே நடக்காதுங்கிறது அவருக்கே தெரியும். ஆனால் இந்த 15 ஆண்டு கால அந்த பயணத்தின் மூலமா கிடைச்சிருக்கிற இந்த நம்பிக்கையை 2026 தேர்தலில் சில சீட்டுகளை வாங்குவதற்கோ இல்லை இன்னும் கொஞ்சம் வாக்குகளை கூடுதலாக பெறுவதற்கோ அவர் வந்து நிச்சயமா இழக்க மாட்டாரு அப்படின்னு தான் என்னுடைய புரிதல்ல நான் சொல்றேன். 2031 தான் அவருக்கான ஒரு களமா இருக்கும்னு அவர் நினைப்பார். ஏன்னா 2026 தேர்தலில் விஜய் வந்த பிறகும் திமுக, அதிமுக, பிஜேபி இத்தனை கட்சிகளுடைய அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை தாண்டி நாம் தமிழர் தனித்தே நின்று ஒரு வாக்குகளை வாங்குது அப்படின்னா டெஃபினட்டா 2031 அப்படிங்கிறது அவங்களுக்கான ஒரு களமா மாறும். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஒருவேளை ரெண்டு ஆப்ஷன் தானே அதிகப்படியா இருக்க வாய்ப்பு இருக்கு. யதார்த்தமா பார்த்தா திமுக ஜெயிக்கிற பட்சத்துல 10 ஆண்டு கால திமுக ஆட்சியாக இருக்கும். அந்த 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு 31ல இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஒருவேளை அதிமுக ஆட்சியை இழக்கிற பட்சத்துல 10 ஆண்டுகளா ஆட்சி இல்லாமல் அதிமுக எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல். இப்ப இந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழ்நிலை 2031ல இருக்கும்போது அன்னைக்கும் சீமான் வந்து அவர் சொன்ன வார்த்தையில எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காம தனித்தே நிற்கிறார் அப்படின்னா கண்டிப்பா வந்து அவர் ஒரு பெரிய ஃபோர்ஸா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி மாற்று சக்திகளா வந்த விஜயகாந்த் 2006ல தனியா நிற்கிறாரு, 2009ல தனியா நிற்கிறாரு, 2011க்கு அப்புறம் தொடர்ந்து கூட்டணி. கமலஹாசன் 2018ல வராரு, 19ல முதல் தேர்தல் தனிச்சு நிற்கிறாரு, 21ல அவர் தலைமையில தேர்தல் கூட்டணியோட நிற்கிறாரு, 24லயே கூட்டணிக்கு போறாரு. தேர்தலில் அவங்க கட்சியை சார்ந்த வேட்பாளர்களே இல்லை. இப்படி மாற்றுன்னு வந்த எல்லாருமே ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலுக்கு பிறகு அவங்களுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டு திராவிட கட்சிகளுடைய போயிட்டாங்க. சீமான் மட்டும்தான் அதுக்கு ஒரு விதிவிலக்கா இருக்கார். ஒருவேளை இந்த தேர்தலில் அவர் தொடர்ந்து அதே நிலைப்பாடை எடுத்தார் அப்படின்னா கண்டிப்பா அவருடைய ஐடியாலஜி, அவர் பேசுறது, இதையெல்லாம் தாண்டி ஒருத்தர் வந்து கன்சிஸ்டன்டா ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதுக்காகவே அவர் பின்னால் ஒரு கூட்டம் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் பாக்குறேன்.
இப்ப அரசியல் என்பது வந்து தனித்து நிற்பதில்லை, சேர்ந்து நிற்பது தான் அரசியல். இப்ப ஒரு 15 ஆண்டு காலமா வந்து அவர் அரசியல் பண்றாரு, எந்த கட்சிகளோடும் அவர் கூட்டணி வைக்கல அப்படின்றது ஒரு தனி சிறப்பா இருக்கலாம். அரசியலை பொறுத்தவரையில ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளுமே வந்து என்ன வேணாலும் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இப்ப இவர் இன்னும் 5 ஆண்டுகள் நம்ம காத்திருப்போம், நம்ம வெயிட் பண்ணுவோம், நமக்கான காலம் வரும் அப்படின்னு அவராலையும் காத்திருக்க முடியாது. அதற்கிடையில வந்து மற்ற கட்சிகளும் வந்து எதுவுமே கண்டுக்காம அமைதியா இருக்க போறதில்லை. அவங்களும் அவங்களுடைய அரசியலை செய்வாங்க. அதற்கான ஸ்பேஸ் இருக்கான்னு பார்த்தா மிக குறைவாக இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவருடைய கட்சியை பொறுத்தவரையில திரு சீமான் அவர்கள் மட்டும்தான் முகம். அவருக்கு அடுத்த படிநிலைகள்ல பார்த்தோம்னா ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் அடைந்த நபர்கள், ஒரு ஆளுமையான திறன் படைத்தவர்கள் அப்படின்னு பெரிய நபர்கள்லாம் யாரும் கிடையாது. எல்லாருமே வந்து ஸ்பீக்கர்ஸா இருக்காங்க, நல்லா பேசக்கூடிய நபர்களா இருக்காங்களே தவிர அடுத்த கட்ட தலைவர்களா அவர் யாரையுமே ப்ரொஜெக்ட் பண்ணவும் கிடையாது. அதற்கு வந்து அவர் பல விளக்கங்கள் கொடுத்தார். நானே இன்னும் தலைவனாகல, அதுக்குள்ளேயும் எப்படி மற்றவர்களை தலைவராக்குறது அப்படின்னு அவர் பல விளக்கங்கள் கொடுத்தாலும், அரசியல் என்பது ஒவ்வொரு காலத்திலையும் அதன் தன்மைக்கேற்ப ஒரு முடிவுகளை எடுத்து அந்த கட்சியின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதுதான். இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா விஜயனுடைய அரசியல் என்று என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுக்கு வந்து திராவிட சிந்தனைகளை இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய, ஒரு ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக அவர்களுடைய வருகை அப்படின்றது அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு பக்கம் திமுக, அதிமுக விட்ட ஸ்பேஸை வந்து விஜய் அப்படின்னு ஓரளவு அதை ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் முற்றிலும் அவர் விலகி போய் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தும் பொழுது அதற்கான ஸ்பேஸே ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். இப்ப விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னாலே அவர் வந்து ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஸோ அந்த ஸ்பேஸை பயன்படுத்தி திரு சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போகலாம் அப்படின்றது தான் அவருடைய சிந்தனையா இருக்கணும் அப்படின்றது நிறைய பேருடைய கருத்தாவும் இருக்கு.
ஆனா நாம் தமிழர் கட்சி இன்னொரு விஷயத்துல கவனம் செலுத்தாம இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஆண்ட கட்சிகளோடு போய் கூட்டணி அமைச்சு நான் எதையும் மாற்றத்தை உருவாக்க போறதில்லை, இவங்கெல்லாம் சரியில்லைன்னு தான் நான் அரசியலுக்கு வரேன், அதனாலதான் இந்த கட்சி, அதுக்காக தான் இந்த மக்கள் வாக்களிச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது இவர் தலைமை ஏற்று வருவதற்கான சூழல் உள்ள கட்சிகள் என்னென்ன, அவர்கள் யாரெல்லாம் இந்த அணிக்கு வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ பொதுவாக பார்க்கும்போது திமுக அதிமுகவோடு பயணிக்கிற கட்சிகள் பெரும்பாலும் அவங்களோட தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா உடனடி வெற்றி, தேர்தலுக்கான விஷயங்களை அவங்க பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் இருக்கு. இப்போ நாம் தமிழர்னு பார்க்கும்போது அதற்கான வாய்ப்புகள் அங்கே இருக்காது. ஆனால் குறைந்தபட்சம் அவரோடு ஒத்து போகக்கூடிய கொள்கை ரீதியான கட்சிகளா இருக்கலாம், இல்ல ஒரு சில பகுதிகளில் பலம் வாய்ந்த கட்சிகளா இருக்கலாம், சீமான் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாரா இருக்கிற கட்சிகளா இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களோடாவது அவர் வந்து கூட்டணி அமைச்சு பயணிக்கும் போது நீங்க சொல்ற மாதிரி வெறுமனே அது தேர்தலில் போட்டியிட்டு வாக்குகளை பெறுவது மட்டும் இல்லாம குறைந்தபட்சம் வந்து சட்டமன்றத்துக்குள்ள அந்த கட்சியை சேர்ந்த இல்லை அந்த கூட்டணியை சார்ந்த பிரதிநிதிகள் உள்ள போனாங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய வளர்ச்சியை அது வேகப்படுத்த உதவும். சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ போகாம மக்கள் மன்றத்துல மட்டுமே தொடர்ந்து அரசியல் செய்யும் போது ஒரு சலிப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு அவருடைய ஏஜ் ஃபேக்டரும் இருக்கு. இப்போ வந்து அவர் ஒரு 50s, late 50ஸ்ல இருக்காரு. அதுக்கடுத்து அவரும் ஒரு 60 வயதை கடந்த ஒரு தலைவராக மாறும்போது இன்னைக்கு இருக்கிற அதே ஃபேக்டர்ஸ் எல்லாம் அன்னைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு வாக்காளர்களுடைய மனநிலை மாறலாம். இப்போது இருக்கிற கட்சிகள் அன்னைக்கு வேறு மாதிரி வளர்ந்திருக்கலாம், இல்லை சில கட்சிகள் வீழ்ந்திருக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகளும் மாற வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அவர் அந்த இடத்துல வேற ஏதாவது ஒரு முடிவுகளை எடுப்பதற்கான ஒரு சூழல் உருவாச்சு அப்படின்னா அரசியல் களமும் மாறும்னு நான் பார்க்கிறேன்.
இப்போ கிரெடிபிலிட்டி அப்படின்றது அரசியல்ல ரொம்ப முக்கியம். இப்போ திரு சீமான் அவர்களை பொறுத்தவரையில திரு சீமான் அவர்கள் வந்து ஒரு நல்ல பேச்சாளர் அப்படின்ற ஒரு அடையாளத்தோடு தான் அவர் வந்து எல்லா மக்கள் மத்தியிலையும் போய் சேர்ந்திருக்காரு அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ நம்ம வந்து பல சமூக தலைவர்களை சந்திக்கிறோம், பல மக்களை சந்திக்கும் போது சீமான் அவர்கள் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர் அப்படின்றது தான் அவருடைய அடையாளமாகவே இருக்கு. இதை தாண்டி அவர்கிட்ட வந்து ஒரு தலைவர் இமேஜ் அப்படின்றது கட்டமைக்கப்படவே இல்லை. உதாரணத்துக்கு வந்து திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவருடைய இமேஜ் எப்படி இருந்தது, அதற்கு பிறகு அவருடைய இமேஜ் எப்படி மாற்றப்பட்டிருக்கு. இதே உதாரணம் எடப்பாடி பழனிசாமி கூட நீங்க கொடுக்கலாம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது அவருக்கு எவ்வளோ பெரிய கிரிட்டிசிசம் எல்லாமே வந்தது. அப்புறம் அவர் எதிர்கட்சி தலைவராகிறாரு. இன்னைக்கு அவர் வந்து கேம்பெயின் போகும்போது ஒரு தலைவர் மெட்டீரியலா அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாரு இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து திரு சீமான் அவர்கள் எந்த இடத்துலையும் கொடுக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு வகையில அவர்கிட்ட வந்து அந்த கிரெடிபிலிட்டி இஷ்யூ அப்படின்றது ஒரு கொஸ்டினாவே இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம இது பேசுறதுனால நிறைய பேர் வந்து நம்மளை தவறாக கூட நினைக்கலாம். நம்ம பல தலைவர்கள்ட்ட இல்லை பல சமூகத்தை சார்ந்தவர்கள்ட்ட நம்ம பேசும்பொழுது இந்த மாதிரியான ஒரு கருத்தை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க அப்படின்றதுமே ஒரு கன்சர்னா இருக்குன்னு நினைக்கிறேன் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில.
இப்போ திராவிட கட்சிகளோடு பயணிக்கிற பிற கட்சிகள் இருக்காங்க இல்லையா? பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மக்களோடு இருக்கக்கூடிய கட்சிகளில் யார் வந்து குறைந்தபட்சம் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ நம்ம பார்க்கும்போதே தெரியும்ல சில கட்சிகளை.
இப்போ அதிகாரத்துல பங்கு வேணும்னு நினைக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும் கிடையாது. இது இல்லாம பாமகவுக்கும் அந்த எண்ண ஓட்டம் இருக்கு. இப்போ அன்புமணி ராமதாஸுடைய அந்த நிர்வாகிகள் கூட்டத்துல நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னா அவனுக்கு தெரியும், அவர் வந்து எல்லா இடத்துலையும் சொல்றாரு, நம்ம எவ்வளவு நாள் தான் நம்ம வந்து ஒரு எம்எல்ஏவாகவோ இல்லை எம்பியாகவோ இருந்துட போறோம், நம்ம வந்து அதிகாரத்துலையும் நமக்கு பங்கு வேணும், அந்த மாதிரியான ஒரு கூட்டணியில நம்ம இருப்போம் அப்படின்னு அவர் தொடர்ச்சியா பேசிட்டு வர்றாரு. இப்போ பாமக பொறுத்தவரையில அந்த மாதிரியான ஒரு சிந்தனை உள்ள ஒரு கட்சியாக தான் இருக்கு, அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்றது. இதற்கு முந்தைய காலகட்டங்கள்ல அவங்க மத்திய அமைச்சரவையிலையும் இடம்பெற்றாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த அதிகார பகிர்வை திமுகவோ அதிமுகவோ கொடுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப திமுகட்ட அந்த மாதிரியான எண்ணோட்டம் தெரியல, அதிமுகவில் வந்து இப்போது வரையும் அதை மறுக்கிறாங்க. ஸோ அப்போ விஜயனுடைய கட்சியில அதிகார பகிர்வு கொடுப்பாங்க அப்படின்றது உறுதி செய்யப்பட்டால் நிச்சயமாக பாமக ஆதரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படின்றது பாஜகவுடைய அழுத்தம், அது மட்டும் இல்லாம அந்த கட்சியில இருக்கக்கூடிய அப்பா மகன் பிரச்சனை அப்படின்னு நிறைய குழப்பங்களுக்கு மத்தியில இந்த மாதிரியான ஒரு செட்டப்புக்குள்ள அவங்க வருவாங்களா அப்படின்றது தெரியல. அப்படி வந்தார்கள் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு ஸ்டாக்னட்டா ஒரு 5% சமூக வாக்கு அப்படின்றது இருக்கு. அந்த சமுதாய வாக்குகள் அப்படின்றது இப்படி ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அதுக்கு அது கை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.